ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ஏழ்மையான சூழ்நிலையில் இருப்பவர்கள் பணக்காரனாய் வாழ வேண்டும் என்றால் அதற்கு அந்த செல்வத்திற்கு அதிபதியான தெய்வங்களின் அனுகிரகம் ஆசீர்வாதம் தேவை. அந்த வகையில் மகாலட்சுமி தாயார், குபேர, சுக்கிர பகவான் இவர்களின் அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தால் பணவரவானது நம்மை நோக்கி தாராளமாக வரும். நம்முடைய ஏழ்மை நிலை நிச்சயம் மாறும். இவர்களின் அனுகிரகம் கிடைக்கவும் பணம் நம் கையில் தாராளமாக புழங்கவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆன்மீக பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம்மில் பலரும் பணம் வர வேண்டும் என ஒவ்வொரு பரிகாரமாக தேடி செய்கிறோமே அன்றி அவ்வாறு வரும் பணத்தை எப்படி தக்க வைப்பது, பல மடங்கு பெருக்கி அதன் மூலம் முன்னேற முடியும் என்பதை யோசிப்பது கிடையாது. பணம் நம்மிடம் தாராளமாக தங்க வேண்டுமெனில் முதலில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் வேண்டும். அதற்கு வீட்டில் தினமும் மகாலட்சுமி பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தினமும் செய்ய முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமையிலாவது மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்து வழிபட வேண்டும். அது மட்டுமின்றி வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களை பெருமளவில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. அதே போல பணத்தை நாம் அப்படியே வைக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. பணத்தை நாம் அப்படியே வைத்தால் அது தங்கிவிடுமே அன்றி பெருகாது. நம்மிடம் வந்த பணத்தை தேவையான செலவுகளுக்கு மனம் கோணாமல் சந்தோஷமாக செலவு செய்ய வேண்டும். அப்படி செய்தாலே பணம் நமக்கு இரட்டிப்பாகி திரும்ப கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டில் காலை மாலை விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த விளக்கை பெண்கள்தான் ஏற்ற வேண்டும். அது மட்டுமின்றி வீட்டில் பணம் வரும்பொழுது அதை பெண்கள் கையில் கொடுத்து வாங்குவது பணம் பல மடங்கில் பெருகி தங்கும். ஏனெனில் பணத்திற்கு அதிபதியாக விளங்கும் மகாலட்சுமி தாயாரே பெண்தான். இல்லத்தின் அரசி என்று குறிப்பிடுவதும் பெண்களைத்தான். எந்த வீட்டில் பெண்கள் கையில் பணத்தை கொடுத்து வாங்குகிறார்களோ அந்த வீட்டில் பணம் பெருகும். இவற்றை எல்லாம் விட முக்கியமான ஒன்று மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருள் பெற்ற அதேபோல் பணத்தை பல மடங்கு ஈர்த்து தரக்கூடிய ஸ்படிகத்தை நம் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். இதை கன்னி மூலையில் வைப்பது பல மடங்கு விசேஷத்தை தரும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் குபேரரும் சுக்கிர பகவானும் இந்த ஸ்படிக லிங்கத்தை வைத்து வணங்கித்தான் அவர்களுக்குரிய செல்வாதிபதி பதவியை பெற்றார்கள் என்று ஒரு ஐதீகம் உண்டு. ஆகையால் இந்த ஸ்படிகம் இருக்கும் இடத்தில் செல்வம் பல மடங்கு பெருகும் என்பதில் சந்தேகம் இல்லை.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.